Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னுடைய ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இது ஒரு ஃப்ரைடே vlog-உம் கூட. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஃப்ரைடே அப்படின்னாலே நமக்கு வந்து ஜாலி டே தான். ஏன்னா வந்து லேட்டாக தூங்கி லேட்டாக எந்திரிச்சிக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எந்திரிச்சதும் பார்த்திங்கன்னா லேட்டு தான். ஸோ இப்போ வந்துட்டு நான் காஃபி தான் போட்டுட்ருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஒன்றுமே பண்ணலை. எந்திரிச்சதுமே வந்துட்டு லேட்டு அப்படிங்கிறதுனால காஃபி குடிச்சிட்டு அதோட லன்ச் ஒர்க்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் வந்துட்டு குட்டீஸ் அண்ட் ஹபி எல்லாமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவங்க வந்து ஜும்மா தொழுகைக்கு கிளம்பணும். ஸோ அதுதான் இப்போ வேலை. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம காஃபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து சூப்பராக ஒரு காஃபி குடிச்சிட்டு நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கிங் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கல்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரைடேயில் வந்து லீவ் டே வருது இல்லையா, வீக்கெண்ட் வருது இல்லையா, அதுதான் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல். மற்றபடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்தியாவில் இருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஃப்ரைடேயில் வராது லீவு, சாட்டர்டே சண்டே வரும். ஸோ இங்கே வந்துட்டு நமக்கு ஃப்ரைடேயில் வர்றதுனால அது ஒரு பெருநாள் மாதிரியே இருக்கும். அந்த ஃப்ரைடே நம்ம வீட்டில் லீவு, ஹபியெல்லாம் வீட்டில் இருப்பாங்க, கிட்ஸுமே வீட்டில் இருப்பாங்க. நான்வெஜ் குக் பண்ணும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ காஃபி போட்டு வச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, மட்டன் எடுத்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், ஃப்ரீசர்லேருந்து. அதையுமே எடுத்து நம்ம வந்துட்டு வெளியில் வச்சிடலாம். வெளில வச்சோன்னா தான் நமக்கு வந்து குக் பண்ணுற ஐஸ் விடுறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் இல்லையா, அதனால. ஸோ இன்றைக்கி எவ்வளோ குக் பண்ணுறதுக்கு தேவை அப்படிங்கிறதுமே பிரிக்கணும். அதுக்கு வந்துட்டு இது கொஞ்சம் வெளியில் இருக்கட்டும் அப்படின்ட்டு வெளில வச்சுட்டேன். ஸோ இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா நான் வந்து பிஸ்கட் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். அதில் வந்துட்டு ரைஸ் போட்டு வச்சுருப்பேன். இது வந்து நம்ம செல்லம் டிப்ஸ் சேனலில் வந்து இந்த டிப்ஸ் வீடியோ தான் வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். அது வந்து நல்லாவே எனக்கு அந்த டிப்ஸ் வீடியோ வந்து ரீச் ஆகிருந்துச்சு. இந்த டிப்ஸு சொல்லியிருந்தேன், இந்த பிஸ்கட் டிப்ஸு சொல்லியிருந்த வீடியோ. ஸோ இப்போ வரைக்குமே அதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பிஸ்கட் வந்து கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு, அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம். அப்படி நமுத்த பிஸ்கட்டாக இருந்தாலுமே பிஸ்கட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாக ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிஸ்கட்டை வைக்கும்போதே ரைஸ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது எப்போதுமே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் இப்போ வரைக்குமே ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலையிலே பிஸ்கட்டோட அந்த காஃபி வேறு லெவல் ஒரு ஃபீல் இல்லையா, அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ நானும் என் ஹபியும் குடிச்சிட்டே இருக்கோம்.
ஸோ இந்த vlog எடுத்துமே கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. Vlog வந்து Daily Vlog By Fathima அப்படின்ட்டு சேனல் நேம் வச்சுட்டு இப்படி வீடியோ போடாமல் இருக்கீங்களே அப்படின்லாம் கமெண்ட் வருது. நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் கண்டினியூஸாக வந்து வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனி போக போக இன்ஷால்லா கண்டினியூஸாக போட ட்ரை பண்ணுறேன். யாரும் கோச்சிக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. டென் தௌசண்ட் பீப்புள்ஸ்க்கு மேலே பார்க்குறீங்க அண்ட் வந்துட்டு லைக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களோட லைக்ஸில் தானே நான் வந்து அடுத்தடுத்து எனர்ஜியோட வீடியோ போட முடியும். ஸோ அதெல்லாம் குறையவும் எனக்குள்ளேயும் மனசு வந்து அப்படியே டவுன் ஃபீல் ஆகுது, என்னப்போ அப்படிங்கிற மாதிரி. அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து டெய்லி வீடியோ வரும், உங்களோட சப்போர்ட் பொறுத்து. அண்ட் வந்து இன்றைக்கி நான் வந்து மட்டன் ஆனந்தான் வைக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டன் வந்து எடுத்துட்டேன். மீதி மட்டன் வந்துட்டு பார்த்திங்கன்னா திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ அது வந்துட்டு ஏதாவது ஒரு கிரேவி இல்லை சும்மா பெரட்டுறது அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து மட்டன் ஆணம் வைக்கிறதுக்கு தேவையான மட்டன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் மஞ்சள் தூள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து ஒரு அஞ்சு விசில் பக்கம் வச்சு எடுத்துக்கிறேன். அண்ட் இன்றைக்கி என்னென்ன வெஜ்ஜஸ் வந்து தேவையோ அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் பிரியாணி பண்ணலை. பிரியாணிக்கு பதில் ஹபி வந்துட்டு இன்றைக்கி கீ ரைஸ் வந்து கேட்டிருந்தாங்க. கீ ரைஸ் அண்ட் வந்து மட்டன் குழம்பு மட்டும்தான் செய்ய போகிறேன், வேறு எதுவும் செய்யலை. இப்போ நம்ம ஒரு விஷயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணும்போது அது குக்கிங்காக இருக்கட்டும், நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன பாராட்டு கிடைக்கும். ஒரு அது வந்து நமக்கு வந்து இன்னுமே ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். அடுத்த முறை சமைக்கும்போது இன்னுமே பார்த்து பார்த்து செய்யணும், இன்னுமே நிறைய வெரைட்டி செய்யணும் அப்படின்லாம் நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வீடியோ போடும்போது அதுலேருந்து நிறைய என்கரேஜிங் வருது அண்ட் வந்துட்டு நிறைய பூஸ்ட்டாக கமெண்ட்ஸ் வருது அண்ட் நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும் போது தான், உங்களோட லைக்ஸ்லேருந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும் போது தான் அடுத்தடுத்து இன்னுமே நல்லா பண்ணணும், இன்னும் நிறைய வீடியோ பண்ணணும் அப்படின்ட்டுலாம் தோணும். பட் இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்சம் நாளாகவே வந்துட்டு டவுனாகவே ஃபீல் ஆகுது. ஸோ வீடியோஸ் பண்ணணுங்கிற ஆர்வமும் வரமாட்டேது. ஸோ என்னன்னு தெரியல, நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. ஸோ இதை அப்படியே குவிட் பண்ணலாம் அப்படிங்கிற தாட்ஸ் கூட நிறைய வருது. ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க மக்களே, வேறு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் கன்டினியூ பண்ண தான் பார்க்குறேன். சரி, உங்களோட தாட்ஸுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் என்ன அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு குக்கிங் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த சைடு வந்து குக்கர் வந்து விசில் விட்டுட்ருக்கு இல்லையா? ஸோ இந்த பக்கம் வந்துட்டு நான் கீ ரைஸ்க்கு வந்து தாளிக்க போகிறேன். அதாவது தாளிச்சா சோறுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்ட்டு சொல்லுங்கள்.
அதுக்கு வந்துட்டு ஒரு நல்லா நம்ம பிரியாணி செய்கிற சட்டியே வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு வந்து கீ அண்ட் வந்து ஆயில், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மல் எண்ணெயிலையும் தாளித்து விடலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாமே போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் எல்லாமே வந்து கலர் மாறுற அளவுக்கு வதங்க விடக்கூடாது. லைட்டாக வந்துட்டு அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் வந்து புதினா கொத்தமல்லி சேர்க்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும் சாப்பிடும்போது. தேங்காய் பால் சோறு மாதிரியே வந்துட்டு நல்லா மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே நான் வந்து இங்கே வந்து அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நான் வந்து இதோடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் இருந்துச்சு அப்படின்னாக்கா இதிலே சேர்த்துக்கலாம். பட் நான் என்கிட்ட இன்றைக்கி தயிர் வந்து இப்போ இல்லை, அதனால நான் தயிர் சேர்க்கல. இது கூட வந்துட்டு தக்காளி கூட சில பேர் சேர்ப்பாங்க. அண்ட் வந்துட்டு கேரட் சேர்க்கலாம். நான் வந்துட்டு கேரட் தான் வந்து சேர்க்க போகிறேன். கேரட் சேர்க்கும் போது அங்கங்கே வந்து அந்த கலர்ஃபுல்லாக கிடக்கிறது வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் வந்துட்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஸோ இது எதுவுமே வந்து ஃபுல்லாக வந்து குக் ஆக வேணாம், எல்லாமே லைட்டாக வதங்கினா போதும். ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்தோன்னா ரெண்டு கப்பு தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த ரேஷியோவில் நான் வந்துட்டு இன்றைக்கி நாலு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து எட்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துருக்கோம் அப்படின்னாக்கா தண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறீங்கன்னா அந்த அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து குறைச்சிக்கணும், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசியை சேர்த்து தம் போட வேண்டியதுதான். தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றினதுக்கப்புறம். ஸோ இது வந்து என்னோடய ஸ்டைலில் நாங்கள் செய்கிற நெய்ச்சோறு வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நான் வந்து ரைஸ் சேர்த்துட்டேன். இதை அப்படியே கிளறி விட்டு நம்ம திரும்பியும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் இதை அப்படியே குக் பண்ண விடலாம். இந்த சைடு மட்டன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இது வந்துட்டு நான் இன்றைக்கி சட்டியில் எப்படி தாளித்து விடுவேன் அப்படிங்கிற ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். செம்மையாக இருக்கும், அதையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நல்லா ஒரு பெரிய அகலமான கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூட தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு அண்ட் வந்து சாஜிரா அதெல்லாமே சேர்த்து ஏலக்காய் எல்லாமே சேர்த்து தாளிச்சிட்டு இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்குவோம். இதுலேயே நமக்கு வதங்கி வர ஈஸியாக இருக்கும். இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கும்போது இங்கே ரைஸுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்னுமே வந்து தண்ணி எல்லாமே நல்லா வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தம் போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு நீங்கள் சட்டியில் தாளித்து விடுறதுக்கு இந்த மெத்தட் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நிறைய பேர் தக்காளியை வந்து சேர்த்துருவாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து புதினா கொத்தமல்லி சேர்க்க போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதோட ஃப்ளேவர் வந்து வேறு லெவலில் இருக்கும். அண்ட் வந்துட்டு அங்கங்கே வந்து அந்த புதினா கொத்தமல்லி வந்து தென்படும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லாவே வந்து வதங்கி போயிடும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் லிட்டு போட்டு கவர் பண்ணி குக் பண்ண விடுங்க. அது வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமே நல்லா மசிஞ்சு வந்து வந்துடும். இந்த சைடு வந்துட்டு தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சூப்பராக வந்துட்டு ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கீழே வந்து ஒரு பழைய தோசை தவா ஏதாவது போட்டுட்டு நம்ம வந்து இதை தம் போட்டுற வேண்டியதான். பிரியாணிக்கெலாம் எப்படி போடுவோம் அதே மாதிரி கொஞ்ச நேரம் லிட்டு போட்டு குக் பண்ணவுமே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா கனிஞ்சி வதங்கி வருது பாருங்கள். ஸோ ஈஸியாக இருக்கும் நமக்கு வதக்கிறதுக்கு. இப்போ ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் அண்ட் ஒரு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய்த்தூள், அப்புறம் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் க வீட்டு கறி மசாலா தூள் அண்ட் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இது எல்லாமே வந்துட்டு சேர்த்து நம்ம இதிலே வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம யூஸ்வலாக என்னென்ன வந்து மட்டன் குழம்புக்கு போடுவோம், ஸோ அதுதான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்த்தா நல்லாயிருக்கும். கரியானத்தில் உருளைக்கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து இது கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூளாக இருக்கட்டும் பச்சை மிளகாவாக இருக்கட்டும் கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்து கேரட் வந்து ரைஸுக்கு நறுக்குன்னு இது வந்து கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதனால் இதில் சேர்த்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
இது எல்லாமே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய்லாம் அப்படி பிரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த தண்ணியோடையே இந்த மட்டன் வந்து நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த சட்டிலேயே கடந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோ குக்கிங்கில் இதோட மசாலா எல்லாமே பிடிச்சி நல்லா வந்துட்டு கிரேவி மாதிரி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வேக விட போகிறோம். நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து வந்துடும். நம்ம நார்மலாக விசில் விடுவோம் இல்லையா, இந்த மட்டனை தாளித்து விட்டு அந்த மட்டன் குழம்புக்கும் ஸோ இந்த குழம்புக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சி போயிடும். அப்புறம் எல்லோரும் இதே மாதிரி தான் செய்ய சொல்லுவாங்க. தண்ணி எல்லாமே மேக்ஸிமம் வந்து சுண்டுனதுக்கப்புறம் நான் வந்துட்டு ரைஸை வந்து தம் போட்டுக்கிறேன். மேலே வந்து வெயிட்டுக்கு வந்து அந்த குக்கரையே தூக்கி வச்சாச்சு. ஸோ இது ஒரு பக்கம் ரெடி ஆகும்போதே பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இங்கே இருக்கிற விசில்ஸ் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டு அண்ட் வந்து இந்த கவுண்டர் டாப்பையும் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு சைட் பையாக அந்த வேலை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். மட்டன் ஆனோம் அப்படின்னாலே அதில் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்தா தான் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து அப்படியே சில பேர் வந்து பேஸ்ட்டாகவே சேர்ப்பாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் பால் மட்டும் எடுத்து சேர்ப்பேன். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். பட் வந்து இதை அரைச்சி நான் வடிகட்டி பால் மட்டும்தான், திக்கான பால் மட்டும்தான் சேர்ப்பேன். ஸோ பேஸ்ட்டாக சேர்க்கிறத விட தேங்காய் பாலாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். அண்ட் வந்துட்டு அந்த நெஞ்சு கரிப்பு அந்த பிரச்சனை எதுவும் வராது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி பாலாக எடுத்து சேர்த்துருவேன். ஸோ மட்டன் குழம்புமே நல்லா கொதித்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு செம்மையாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இனிமேல் ஃபியூ மினிட்ஸ் அப்படியே ஸ்லோ குக்கிங்கில் வைக்கலாம். ஸோ இந்த சைடு வந்துட்டு நம்ம ரைஸுமே சூப்பராக பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. தாளிச்சா சோறு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே தக்காளி சேர்த்தோம் அப்படின்னாக்கா லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும், வேற ஒன்றும் இல்லை. தக்காளிக்கு பதில் தான் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து கேரட் சேர்த்துருக்கோம். அங்கங்கே அந்த கலர்ஃபுல்லாக லைட்டாக அப்படி அப்படி கிடக்கு இல்லையா, பார்க்கவும் அழகாக இருக்கும். பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்கேன், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம மட்டன் குழம்பும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ரெடி ஆகிட்டுருக்கு.
A few minutes later.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா மசாலா எல்லாமே பிடிச்சி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வேறு லெவலில் ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
Many hours later.
So நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் டீ போடலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஸோ இது இது வந்து தோசை தவா வைக்கிற இந்த வேலை வந்து இப்போ யார் பார்த்தது அப்படின்னாக்கா என் ஹப்பி தான். இப்படி வச்சா பொங்காது அப்படின்ட்டு எதுலேயோ பார்த்தாங்களாமா. ஸோ இப்போ வந்துட்டு இந்த டீ வந்து பொங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை வேறு மேலே வச்சுட்டு போயிருக்காங்க. எப்படி வச்சாலுமே பொங்கி ஊற்றும், அதை நான் நிறையா முறை பார்த்துருக்கேன். பட் இந்த டைம் என்னவோ தெரியல, தப்பிச்சுக்கிட்டாங்கங்கிற மாதிரி அது வந்துட்டு அப்படியே அவங்க சொன்ன வாக்கில் நிற்கிது. தோசை த திருப்பியை வந்து தாண்டி வராமல் ஓகே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன். நல்லா இஞ்சி எல்லாமே தட்டி போட்டு ஏலக்காய்லாம் சேர்த்து நல்லா மணக்க மணக்க ஒரு டீ போட போகிறேன். ஏன்னா மதியம் சாப்பிட்ட சாப்பாடு ஒரு ஹெவியான சாப்பாடுக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டீ குடித்தோம் அப்படின்னாக்கா தான் வந்து அதுக்கு மேற்கொண்டு நம்மளால் எனர்ஜியாக இருக்க முடியும். இல்லை அப்படின்னாக்கா ஒரு மாதிரி மத மதன்னு இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டீ தான் வந்து போட்டுட்ருக்கேன். நார்மலாக டீ போடுறேன் அப்படின்னாக்கா இஞ்சியெல்லாம் தட்டி போட மாட்டேன். நார்மல் டீ தூள் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இறக்கி குடிக்கிறது வந்து எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ருக்கோம், சம்டைம் தோணும் இஞ்சி போட்டு டீ குடிக்கணும், ஏலக்காய் போட்டு டீ குடிக்கணும், இப்படிலாம் தோணும். தோணும் போது தான் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி டீ எல்லாம் போடுவேன். எவ்ரிடே இஞ்சி தட்டி போட்டு டீ போட்டது கிடையாது. நீங்கள் எப்படி அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோடு வந்து வெளியில் போகிறதுக்காக கிளம்பியும் இருக்கோம். எங்கே போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்துட்டு அப்படியே விலாகில் கண்டினியூ பண்ணுறேன். குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன், எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுறேன். சொன்ன மாதிரி கொஞ்சம் வீடியோஸ் வந்து இருக்குது, அதெல்லாமே வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் வந்துட்டு தெரியல, இதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் உங்களோட சப்போர்ட்டில் தான் வந்து கண்டினியூ பண்ணுவேனா இல்லை என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. எனக்கே வந்து தெரியல, நான் வந்து கன்ஃபியூஸாக இருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேனலும் அப்படியே இருக்குது, இந்த சேனலும் இப்படி இருக்குது. ஸோ ரெண்டு சேனலுமே வீடியோ போடாமல் நான் இந்த மாதிரி பண்ணுவேன்னு எனக்கே வந்து தோணலை, ஒரு மாதிரி இருக்குது மைண்டு. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டினியூ பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுவேன். உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். நான் வந்து ஆக்டிவாக இருந்தேன் அப்படின்னாக்கா பயங்கர ஆக்டிவாக இருப்பேன். சோம்பேறி ஆனேன்னா பயங்கர சோம்பேறி ஆகிடுவேன். எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிடுவேன். எப்படின்னா சுறுசுறுப்பாக இருந்தாலும் ஓவராக சுறுசுறுப்பாக இருப்பேன், சோர்ந்து போனாலும் ஓவராக சோர்ந்து போவேன். அந்த மாதிரி பர்சன் நான். ஸோ இப்போ கொஞ்சம் இது இப்படி தான் இருக்குது மைண்டு. நீங்கள் உங்களோட பாசிட்டிவ் உங்களோட கமெண்ட்ஸை பொறுத்து தான் இதை வந்துட்டு இருக்கிற வீடியோஸ் ஆனால் அப்லோட் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தெரியல. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு இங்கே டீயுமே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இஞ்சி தட்டி போட்டு ஏலக்காய் தட்டி போட்ட டீ வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஆனால் இந்த இதை விட்டுட்டும் என்னால் இருக்க முடியாது. அதுவும் ஒரு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். ஏதோ நீங்கள் என்னோடய ஒரு உறவு மாதிரி எனக்கு பழகி போயிடுச்சு உங்ககிட்ட பேசி இந்த vlog பண்ணி. இது இல்லாமலும் இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். நான் என்னை வந்து என்கரேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த சேனலே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் கொஞ்சம் இந்த லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. பட் நான் vlog பண்ணல அப்படின்னாக்கா உங்கள் எல்லாருமே நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுவேன். அண்ட் வந்து டீ எல்லாம் குடித்து முடிச்சுட்டு அதோட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் அது. எனக்கு கொஞ்சம் போரிங்காக ஃபீல் ஆச்சு அப்படின்னாலே வந்து நான் வெளியில் கிளம்பி வந்துடுவேன். வெளியில் எங்கே வருவேன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி இடத்துக்கு தான் வருவேன். ஏதாவது ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ ஒரு ரவுண்டு உள்ளுக்குள்ளே வந்து நம்ம அப்படியே நம்மளை மறந்து ரிலாக்ஸாக வந்து நடந்துட்டு வந்தோம், இது எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னாலே வந்துட்டு நமக்கு அப்படியே மைண்ட் வந்து ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிட்டு எல்லாமே நமக்கு வந்து ஒரு மாதிரி சில்லாக அப்படி கூலாக ஆன மாதிரி ஆகிடுவோம். ஸோ அதுக்காகவே வந்துட்டு என் ஹபி வந்துட்டு வெளில கிளம்பி வா அப்படின்னு கூப்பிட்டு வந்துடுவாங்க. பட் இங்கே நாங்கள் இப்போ வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா இக்கியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தனாலே வந்து அப்படியே வந்து எனக்குள்ள ஒரு இணைப்புரியாத ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். ஒரு சிறகு இல்லாத பட்டாம்பூச்சி மாதிரி நான் வந்து மாறிடுவேன். ஸோ அதை எடுத்து பார்க்கறது, இதை எடுத்து பார்க்கறது, அந்த மாதிரி பயங்கர பயங்கர ஹாப்பி ஆகிடுவேன். எல்லாத்தையுமே மறந்துடுவேன். வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது ஒரு ஒரு ஃபீலிங்கோட ஒரு செல்லம் உள்ளே போயிருக்கும். அண்ட் வந்துட்டு இது எல்லாத்தையும் சுற்றி முடிச்சுட்டு நான் வெளில வரும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா இருந்துச்சு இல்லை, இது நல்லா இருந்துச்சு இல்லை, இந்த திங்ஸ் நம்ம வீட்டுக்கு நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்குங்கிற மாதிரி மைண்டே வந்து டைவெர்ட் ஆகிடும். ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து வேறு எங்கே கூட்டிகிட்டு போனாலும் கூட நான் இவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். நான் இந்த மாதிரி இந்த ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி இடத்துக்கு தான் வந்துட்டு என் என்னோட மனசு தெரிஞ்சே வந்து இந்த மாதிரி பிளேஸுக்கு தான் வந்து அதிகமாக கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் என்னோடய விலாகில் பார்த்துருந்தா கூட தெரியும், நான் போன இடத்த தான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ இதில் வந்துட்டு இங்கே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த ஃபேமிலி ஃபோட்டோ ஃப்ரேம் பார்க்கறதுக்கு. உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரி அப்படின்ட்டு சொல்லுங்கள். எந்த ஃபீலிங்காக இருந்தாலும் நான் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துக்கு தான் போவேன், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் படிக்கும்போது எனக்குமே வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும்.
காட்டு கிரீனு. ஆ, இந்த கிரீன்
எவ்வளோ இது?
நல்லா இருக்கு.
ம் அது அப்படியே ஒரு செட்டா ஐம்பத்தி ஒம்பது ரியாலாம்.
ம்.
திரும்ப காட்டு. நல்லா இருக்கு.
All time my favourite kitchen.
ம்.
Rice வடிக்கலாம்.
ஆ வடிக்கலாம், இங்கேயே வச்சு வடிச்சிடு. பிரியாணி போட்டுரு இந்த இடத்துல. நல்லா இருக்கு.
நீங்கள் நினைக்கலாம் நான் வந்து யூடியூபர் அப்படிங்கிறனால தான் இந்த பிளேஸ் இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் போகிறேன் அப்படின்ட்டு. அது வந்து கிடையவே கிடையாது. நான் வந்து யூடியூபே இல்லைனாலுமே இந்த மாதிரி இடத்துல தான் வந்து போகிறது தான் எனக்கு பிடிக்கும். முன்னாடியே ஒரு விலாகில் சொல்லியிருப்பேன் இல்லையா, ஜுவல் ஷாப்புக்கு கூப்பிட்டாலாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, இந்த மாதிரி பிளேஸ்க்குனா ஓகே வா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்ட்டு. எனக்குமே அதுதான் வந்து ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டீரியர் பார்க்குறது வந்து ஹபி வந்து டிசைனர் அப்படிங்கிறனால அவங்களுக்குமே வந்துட்டு இதில் ஒரு அது பிடிக்கும், இதெல்லாம் பார்க்குறது, அதுலேருந்து நிறையா ஐடியாஸ் அண்ட் தாட்ஸ் எல்லாமே கிடைக்கும் இல்லையா. அதனால் ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா வேறு வேறு திங்கிங்னாலுமே அந்த மென்டாலிட்டி வந்து ஒன்று அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்ப்போம், பிடிக்கும். இது வாங்கலாம் அது வாங்கலாம் அப்படின்ட்டுலாம் தோணும். இந்த மாதிரி இந்த எலிஃபெண்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த சாஃப்ட் டாயில். பேபி இருந்திருந்தாங்க அப்படின்னாக்கா இதுமாரி வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் வந்துட்டு வந்தது வந்து சுற்றி பார்க்க தான், ஆனால் எதுவும் வாங்காமல் எங்கேருந்து போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒன்று ரெண்டு திங்ஸ் வந்து எடுத்தேன். அண்ட் வந்து சகீம் குட்டி வந்து இக்கியா போனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த சாக்லேட் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவனுக்காக பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட்டுமே வாங்கிட்டு இதில் ஒரு மூணு ஃப்ளேவர் இருந்துச்சு. அந்த மூணு ஃப்ளேவர்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது இந்த இக்கியாவுக்கு வரீங்க அப்படின்னாக்கா இந்த சாக்லேட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்மளும் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இன்றைக்கான vlog வந்து இவ்வளோ தான். இக்கியாவுக்கு வந்து நாங்கள் மட்டும்தான் வந்திருந்தோம். குட்டீஸ் ரெண்டு பேரும் வந்து வீட்டில் இருக்காங்க. ஸோ இதோட வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் சொன்ன மாதிரி என்னோடய மனசில் வந்து சில சில ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து உங்களோட கமெண்ட்ஸ் தான் வந்து ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் மைண்டில் தோன்றதை வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். என்கரேஜிங்காக இருந்துச்சு அப்படின்னாக்கா எனக்குமே இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும். அண்ட் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பேன் உங்களோட கமெண்ட்ஸுக்காக. அண்ட் வந்துட்டு லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு மோட்டிவ் வரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் லைக் லைக் பண்ணுறாங்க, நம்ம அப்போ நல்லா தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு தோணும். அதனால் மறக்காமல் உங்களோட தாட்ஸ் எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் நல்லபடியாக வந்துட்டு வீடு வந்தாச்சு. சகீம் குட்டிக்கு வந்து சாக்லேட் கொடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் வாங்கிட்டு வரல அப்படின்ட்டு சொல்லிட்டேன்.
ட்ரெஸ் இல்லையா? அப்ப என்ன ட்ரெஸ் தானே வாங்கி.
ப்ராங்க் பண்ணி கொடுக்கவும் அவனும் செம்ம ஹாப்பியாக ஆகிட்டான். ஸோ நீங்களும் இந்த விலாகை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.
லைக் பண்ண மறக்காதீங்க.